ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொக்கோ வந்து விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம பொள்ளாச்சி ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொக்கோ ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல்ல கொக்கோ பயிர் எல்லாருமே பண்ண தொடங்கியிருந்தாங்க. நல்லாமே கொக்கோ போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரேட் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே வந்து கொக்கோவை நிறுத்திட்டாங்க எல்லாம்.
கண்ணாடி விரியுது இல்லைங்க.
ஆமாங்க.
பாம்பு கடிச்சு இப்போ ரெடி ஆயிருக்கு நாய். அந்த பாம்பு கடிச்சு பொழைச்சி நாய் தான்.
அப்படியா? இன்ஜெக்ஷன் போட்டிங்களா?
3 ட்ரிப் டாக்டர் வர சொல்லி செலவு பண்ணிக்கலாங்க.
சரி. பொள்ளாச்சியில் வந்து நிறையா பக்கம் நீங்கள் நியூஸ்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க பண்ணை வீடு அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு, ஆனால் அந்த மாதிரி farmhouse கிடையாது இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தோட்டத்து வீடு. ஊசி முல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய பந்தல் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. செடியும் நல்லா செழிப்பாக வந்திருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஃபார்மில் வந்து ஒரு ரிங் இறக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஃபார்மில் கீழே இறங்குனதையும் வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன் நாய் ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய டாக் அப்படின்னு பாருங்கள், ரொம்ப பெருசு பார்த்தீங்களா? நல்லா பசங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துடலாம் குழி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டம். சூப்பராக இருக்கும், ரொம்ப கூலிங்காக இருக்கும். டாபர்மேன். ஓ போதும் போதுங்க, கரெக்டாக இருக்குங்க. ஓகே, ரொம்ப பெரிய ஒரு டாக் பாருங்க. என்ன பேருங்க அதுக்கு?
மைலோ
மைலோ. ஓ, ஆனால் சீக்கிரம் யாருக்கிட்டையும் போகாது, கூப்பிட்டா போகும்.
எல்லாத்துக்கும் பழகிக்கும்.
மைலோவா?
கடிக்க செய்யாது. அது வந்து கடிக்க இந்த நாயோட இனம் வந்து பயங்கர கடிக்கிற நாய்.
ஐயோ, மைலோ வந்து ஒட்டிக்கிச்சு.
ஆனால் இது பழக்கம் என்னதுல யார் வந்தாலும் பைக்கில் வந்தாலும் வைங்க சாடி கையை பிடிச்சி
சரிங்க. ஆ ஆ
அனலி கண்ணாடி விரியுது இல்லைங்க.
ஆமாங்க.
பாம்பு கடிச்சு இப்போ ரெடி ஆயிருக்கு நாய். அந்த பாம்பு கடிச்சு பொழைச்சி நாய் தான்.
அப்படியா? இன்ஜெக்ஷன் போட்டிங்களா?
3 ட்ரிப் டாக்டர் வர சொல்லி செலவு பண்ணிக்கலாங்க.
சரி சரி சரிங்க. ரிங்கு இறக்குறோம். ரிங்கு குழி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. ரவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த farmhouse இல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முல்லை செடிக்கு பந்தல் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ரேராக தரிசி முல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய பந்தல் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. செடியும் நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இனி அடுத்த சீசனில் வந்து நல்லா பூக்கும். இப்போ கூட மொட்டெல்லாம் விட்டுருக்குது பாருங்கள். சின்ன சின்ன அரும்புகள் இப்போ தான் விட தொடங்கியிருக்கு. பார்த்தீங்களா, நல்லாயிருக்கு. ரொம்ப அழகான ஒரு தோட்டம். இதுக்கு வந்து ரிங்கெல்லாம் இறக்கிட்டாங்க. ரிங்கு குழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரிங்கு குழி எல்லா பக்கமும் பார்த்தது மாதிரி எல்லாம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இவர் ஒரு விவசாயி தான். இவரே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழியெல்லாம் தோண்டியிருக்காரு. இந்த ஃபார்மினுடைய ஓனரே அவர் தான். இங்கே தலையில் இது போட்டு துண்டு போட்டிருக்காரு பாருங்க அவர். ஆனால் அவரே வந்து இந்த குழியை தோண்டிட்டார். இப்போ நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா பக்கம் நம்ம ஒர்க் செய்யறக்கே ரொம்ப தயங்குவோம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் அப்படின்னா அந்த விவசாயம் செய்கிறவங்க அந்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த குழி எடுக்கிற வேலையெல்லாம் அந்த ஓனரே தான் இந்த ஒர்க்கு செஞ்சுருக்காரு. சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இனி நம்ம வேறு இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கலாம். இது இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் ஹவுஸில் ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னா நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்து வீடு, பண்ணை வீடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? Pollachi யில் வந்து நிறையா பக்கம் நீங்கள் நியூஸ்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க பண்ணை வீடு அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு, ஆனால் அந்த மாதிரி farmhouse கிடையாது இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தோட்டத்து வீடு. அதுக்குள்ளே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கீழே வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா sakkaravalli kilangu ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனுடைய இது வந்து கொடியாக தான் வரும் இல்லைங்களா? கொடி இல்லைங்களா? அது கொடி கொடி. ஓ, இது வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக. சரி சரிங்க. sakkaravalli kilangu வேண்டாம் வேண்டாங்க சார்.
വേരിലുണ്ടായിക്കൊണ്ട്
நீ சரிங்க சரி.
இப்போ இந்த கொடிக்குதல்ல இப்போ வேர் போதுவார், இதுலேருந்து கிழங்கு உண்டாகுது.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே எல்லாம் வந்துடும் இல்லைங்க? சரி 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 சரி
கிழங்கு அங்கே கிழங்கு இருக்கு இப்போ.
മേലെ ഇങ്ങനെ വരുമ്പോ ഇതിന്റെ മുകളിൽ കുറച്ച് മണ്ണും കൂടി ഇട്ട് കൊടുക്കുകയാണെങ്കിൽ ഉണ്ടല്ലോ കിഴങ്ങ് നല്ലോണം വരും.
சரிங்க சரி சரி சரிங்க சார்.
நல்ல
சரி சரி
നല്ല ഇളക്കം വേണം.
10 மாதம்
சரி, 10 மாதத்தில் வந்துடும். சரி சரி,
നല്ല ഭൂമി മണ്ണ് നല്ല ഇളകിയിരിക്കണം, എന്നാൽ മാത്രമേ ഇത്
இலைக்கு
வலி கிழங்குல.
കായ.
அப்போ வந்து ஃபார்முக்குள்ளேருந்து கிளம்பிட்டோம். வண்டியில் ஏறுறோம். வண்டி 407 தான். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது இவங்கெல்லாம் வந்து நம்மளை ரொம்ப கேவலமாக பேசிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருக்காங்க. இது 3மே வில்லனுங்க. மலையாள படம் வில்லன் சொல்கிறேன் பாருங்க, அந்த மலையாள படம். இப்போ இந்த தடம் வந்து வீடியோவில் வந்து அதிகமாக நான் கட் பண்ணவே மாட்டேனுங்க. இது எல்லாமே வந்து பாருங்க, தாடிக்காரங்க பார்த்தீங்களா? கொக்கோ தோட்டத்தில் வந்து செப்டிக் டேங்க் ரிங் இறக்கிறதுக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி இந்த கொக்கோ தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். கொக்கோ தோட்டத்தில் பாருங்கள், கொக்கோ நிறையா காய்ச்சிருக்கு பாருங்கள், எவ்வளவு இருக்குன்னு ஃபுல்லாக பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொக்கோ வந்து விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம Pollachi ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொக்கோ ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல்ல கொக்கோ பயிர் எல்லாருமே பண்ண தொடங்கியிருந்தாங்க. நல்லாமே கொக்கோ போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரேட் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே வந்து கொக்கோவை நிறுத்திட்டாங்க. எல்லாமே கொக்கோ மரத்தை அழிச்சிட்டாங்க. நான் இப்போ பார்த்த வரைக்கும் இந்த ஏரியாவில் கொக்கோ ஃபுல்லாக இருக்குது இந்த மரத்தில். இப்போ ரேட்டு கேட்டோம்னா முதல்ல இருக்கிறத விட 4 மடங்கு ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. பாருங்கள், கொக்கோ இப்போ தான் அந்த பயிரெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. உள்ளே எல்லாம் அணில் கடிச்சிருக்க மாட்டிருக்கு கொக்கோவில். சின்ன பழம்தான் இருக்குது கொக்கோ பழம். இது பறிச்சிடலாங்க. பூவெல்லாம் பாருங்கள், அப்படியே சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது. பிடுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பிடுங்க பிடுங்க, கத்தியில் வெட்டுவாங்க.
சரி சரி சரி.
பழுத்துருச்சுன்னு ஈஸியாக வரும்.
ஒரு கொக்கோ பழம் ஒன்று இருக்குங்க, இதை பறிச்சிடலாம். இதை ஒன்று இருக்குது.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, அதை பழம்.
சரி, கொக்கோ பழம் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சிட்டோம்.
கத்தி வச்சிருக்குது, அப்புறம் எங்க அதை பார்க்கும்?
கொக்கோ தோட்டத்திலிருந்து வெளியே வந்துட்டுருக்கோம்.
கறியெல்லாம் கழுத்துலையில கறி ஏறி கிடக்குது.
கொக்கோ வந்து சாக்லேட் செய்யலாம் அப்படின்ட்டு பறிச்சிருக்கோம். பார்க்கலாம், ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் கொக்கோ பறிச்சிருக்கோம்.
தான்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ஒரு மலைவாழ் மக்களினுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்டு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தில் வீடுகள்லாம் வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சு. அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே இருந்தாங்க. நாங்கள் போகும்போது ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறக்குள்ளே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, அவங்க ரிலேஷன் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபங்க்ஷன் தான் நான் இருந்தாலுமே இவங்களுது. அப்புறம் அவங்க சாப்பிட கூப்பிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி டீ எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் நான் கிளம்புறேன். இதுதான் என்னுடைய ஃப்ரெண்டு. நானும் இவர் தான் வந்திருந்தேன். இவர் பேர் வந்து முத்துகிருஷ்ணசாமி. இப்போ ரெண்டு பேருமே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கிறது அப்படியே கிளம்பிட்டோம்.
நாங்கள் இப்போ வந்து சீனி புளியங்காய் வந்து பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சைட்டு பார்த்திங்கன்னா செடியெல்லாம் ரொம்ப வந்திருக்கு. பாம்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம். சின்ன மரம் தான் சீனி புளியங்காய். இப்போ சமீபத்தில் பேப்பர்லாம் பார்த்தா ரொம்ப ரேட் அப்படின்னு பறிச்சிருக்கிறாங்க. இதே நம்ம குச்சி கூட இங்கே கிடக்குது. இதா நம்ம தோட்டி கூட இங்கே கிடக்குது.
இப்படியே சாப்பிடுமா?
என்ன சாப்பிடும்? சீனி புளியங்காய் பறிச்சிட்டோம். மேலெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனி புளியங்காய் மரமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் யாரோ பறிச்சுட்டே இருக்காங்க. நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, யாருக்குமே தெரியல. ஃபுல்லாக இருக்குது. இதோ சீனி புளியங்காய் நல்ல கலராக இருக்குது. கலர் நல்லா இருக்குது. ரெட் ஷேடில் இருக்குது. சின்ன மரம், குட்டியான மரம். கீழேயே காயெல்லாம் இருக்குது. இதோ கீழேயே காய்ச்சிருக்கு பாருங்க. முள் இருக்கும். ஆனால் மரத்தில் வந்து முள் நிறையா இருக்குது. எறும்பு கூட நிறையா இருக்குது. கட்டெரும்பு, கட்டெரும்பு கையிலேயே கடிக்குது. இதோ பாருங்க, இது பழுக்கல, ஆனால் பச்சையாக தான் இருக்குது.
எப்படி சாப்பிடுது?
இரு, நான் சாப்பிட்டு காட்டுறேன் உனக்கு. இது இன்னும் இருக்குது தெரியுமா? இதெல்லாம்
இருக்குது, தின்னு போய் வச்சிருக்குது,
எது கீழே விழுந்துருச்சு? அது இது ஆகாது.
தின்னு போட்டு வச்சிருக்குது.
நல்லது மட்டும் எடுக்கலாம். அது ரொம்ப சின்னது. கலராக இருக்கிறது எடுக்கணும். ஒரு அளவுக்கு பறிச்சிட்டோம் சீனி புளியங்காய்.
அவ்வளோதானே.
அவ்வளோதான். சீனி புளியங்காய் பார்த்தீங்கன்னா நிறையா பறிச்சிட்டோம். கீழே விழுந்துச்சு. இந்த சீனி புளியங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலலாம் வந்து கேப்பாரற்று கிடக்கும், யாருமே பறிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ ரோட் சைட்லலாம் இங்கே வச்சுருக்காங்க 300 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம ஏரியாவிலெல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போவுமே மரத்தில் நிறையா இருக்குது, கொஞ்சம் தான் பறிச்சிருக்கோம். ஓகே, இதை ஒன்று சாப்பிட்டு பார்த்துடலாங்களா? சாப்பிட்றலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பழுத்த பழமெல்லாம் பாருங்கள், இது பாருங்கள் நல்லாவே பழுத்திருக்கு.
கலர் பாருங்கள், அப்படியே இந்த ரெட் ஷேடில் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கலர் பாருங்கள், இது நல்லா இருக்கு. இந்த ரெட் கலரில் இந்த விதையை எடுத்துடணும், விதையை எடுத்துகிட்டு தான் சாப்பிட்றோம். பாருங்கள், பார்த்தீங்களா, அப்படியே ரெட் கலரில் இருக்குது. அதாவது டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்குது, இனிப்பான டேஸ்ட்டு. எனக்கு எப்போவுமே இந்த சீனி புளிங்க வந்து பிடிக்காது, கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க, இது பிடிக்காது. நிறையா குழந்தைகள்லாம் வந்து இதை வாங்கி சாப்பிடுவாங்க. நான் சின்னதாக இருக்கும்போது என்னுடைய அந்த டைமில் நிறைய பேர் இதை சாப்பிடுவாங்க. எனக்கு இதை பார்த்தாலே வந்து பிடிக்காது அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது, இது கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகே, இதே மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம அந்த ஷார்ட் வீடியோவாக அதில் ஆட் பண்ணி இதில் நிறையா போட்டிருப்பேன். நிறையா நான் போன பக்கமெல்லாம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பாருங்கள். Okay friends, bye.